உலகெங்கும் உள்ள மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க இது வரைக்கும் எப்படி இருக்கீங்களோ இனிமேல் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைய போகுதுங்க என்னம்மா அப்படின்னு தானே கேட்குறீங்க மீன ராசிக்கு இந்த பதிவுனால் என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருக பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ தான் இந்த கண்ணி ராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும் முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க மீன ராசிக்காரங்க கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு இதை உணர்ந்தவங்க ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக எடை போற்றாதீங்க இவங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது ஏதாவது ஒரு டாபிக் எடுத்தா கூட அது ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரைக்கும் எல்லாத்தையுமே அக்யூரட்டாக சொல்லிடுவாங்க அதை புத்திசாலிங்க ராசி மாதிரி இவங்களுடைய தேடல் வந்து எப்பவுமே நகர்ந்துக்கிட்டே இருக்குங்க தேடி தேடி படிக்கக்கூடியவங்க தேடி தேடி நிறைய விஷயத்தை கற்றுக்கக்கூடியவங்க நிறைய தெரியும் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெளியே காட்டிக்க மாட்டீங்க கௌரவத்துக்கு ஒரு குறைச்சல்னால் அது எப்பேற்பட்ட விலை கொடுத்தாவது கௌரவத்தை காப்பாற்றணும்னு பாடுபடுவீங்க இவங்களுக்கு சொல்லுதான் ரொம்ப முக்கியம் சொன்ன சொல்ல தவற தவறமாட்டீங்க இவங்ககிட்ட ஒரு வாக்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து நடந்துருச்சுன்னே நம்ம முடிவு பண்ணிக்கலாங்க அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டிக்காரங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ஊரே பேசக்கூடிய அளவுக்கு பத்து நல்ல விஷயங்கள் டாப் லெவல் விஷயங்கள் சொல்ல போகிறேங்க ஆனால் கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் நீங்கள் பட்ட காயங்களுக்கும் வரக்கூடிய நாட்கள் அப்படியே மாற்றமாக வரப்போகுதுங்க ரொம்ப அருமையான காலகட்டம்னே சொல்லலாம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நல்ல காலத்திலையும் ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபாடு என்ன எல்லாமே தெளிவாக பார்க்கலாங்க மீனராசிக்கு எவ்வளவு வந்து துடிச்சு துடிச்சு வாழ்க்கை வந்து வெறுத்து போய் இருந்தீங்களோ அப்படிப்பட்ட நிலை வந்து அப்படியே மாறப்போகுதுங்க ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ போகிறீங்க அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க கடின உழைப்பால் சாதிச்ச நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம் ரெண்டாவது விஷயம் மன போராட்டங்கள் குறைஞ்சி போகுங்க மனசில் சந்தோஷம் கூடி கொள்ளும் மூணாவது விஷயம் சமயோகித பேச்சால் தடைப்பட்ட வேலைகளை கட கடன் செஞ்சு முடிச்சிருவீங்க நாலாவது விஷயம் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வந்து சேரும் அஞ்சாவது விஷயம் பழைய கடன்கள் எல்லாமே இப்போ சுத்தமாக பைசா பாக்கி இல்லாமல் அடைச்சிருவீங்க ஆறாவது விஷயம் தள்ளி போன திருமணம் இப்போ கை கூடி வரப்போகுதுங்க ஏழாவது விஷயம் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்க போராட்டம் நீங்கி முழுமையான அந்யோன்யமோடு வாழ போறீங்க எட்டாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவு அதாவது குழந்தை பாக்கியம் வந்து இந்த காலத்தில் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க ஒன்பதாவது ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும் பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க பத்தாவது சோர்வு சலிப்பு நீங்கி உற்சாகமாக வலம் வர போகிறீங்க உங்களை சுற்றி இருக்கவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படிங்கிற உணர்ந்து நல்லவங்களை பக்கத்துலையும் கெட்டவங்களை தூரத்துலேயும் தள்ளி வைக்க போகிறீங்க மேலும் வேற்று வேற்றுமதம் சேர்ந்தவங்க வெளிநாட்டில் இருக்கவங்களால் கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குதுங்க பத்து விஷயம் மட்டும்தானா அப்படின்னு நினச்சிடாதீங்க பத்து விஷயங்கிறத நான் சொன்னேன் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுது போதும் போதும் பெருசா போகுதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வெற்றி நிற்கக்கூடிய குருவினால் புதிய முயற்சிகள் எல்லாமே கட நடக்க போகுதுங்க ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு வேலையை பார்ப்பீங்க அந்த அளவுக்கு பிஸியா இருப்பீங்க உங்களை தேடி பணவரவு அப்படிங்கிறது தாறுமாற வருங்க கும்பத்தை குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் அதே மாதிரி உங்களுக்கு இருந்து வந்த நீங்கும் புதுசாக சொத்து வாங்குவீங்க சரியாகாத விஷயம் இந்த காலகட்டம் முழுக்கவே வருமானம் பெருகும் ஆன்மீகவாதிகள் சித்தர்களினுடைய அறிமுகம் கிடைக்கும் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இத்தனை நாளாக கெட்ட பேர் மட்டும்தாங்க மிச்சமாயிருக்கும் இப்போவும் நீங்கள் நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும் கெட்டது நினைக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க உங்களை பற்றின வதந்திகள் எல்லாமே மறைஞ்சு போகுங்க கடந்த காலத்தில் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க வீண் விரயம் விரக்தி ஏமாற்றம் காரியத்தில் தடை எல்லாத்துலேயுமே ஃபெயிலியர் இப்படிதாங்க உங்கள் வாழ்க்கை ஜீரோ பர்சன்டேஜில் வாழ்க்கை நிலை இருந்துச்சு ஆனால் இப்போ நூற்றுக்கு நூறு சதவீதம் மீனராசிக்கு வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அமோகமாக மாறப்போகுதுங்க பேர் புகழ் பட்டம்னு சொல்லி கொடி கட்டி பறக்கக்கூடிய காலகட்டம் ஆனால் உங்களை யாராவது வந்து ரொம்ப தூக்கி வச்சு பேசுகிறாங்க வீண் புகழ்ச்சிக்கு வந்துட்டு ஆளாக்குறாங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நினச்சி மயங்கிடாதீங்க உங்களை திறவனை நம்பலாம் ஆனால் உங்களை வந்து தூக்கி வச்சு பேசுகிறவனை சுத்தமாக நம்பிடாதீங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க நல்ல வளர்ச்சி இருக்கும் அதிகமான லாபத்தை பார்ப்பீங்க அதுவும் கூட்டத்தொழில் செய்கிறவங்க எல்லாம் உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க உங்களுக்கு இத்தனை நாளாக வந்துட்டு குறைச்சி கொடுத்துருப்பாங்க அது இது என்ன அது என்னன்னு கேட்டிருப்பாங்க ஆனால் இப்போ வந்து நீ என்ன வேணால் பண்ணு உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் உனக்கு என்ன பணம் வேணுமா நான் போட்டுறேன் அப்படி கேட்பாங்க லாபத்தை கூட அவங்க வந்து கேட்காம இருப்பாங்க நீ கொடுக்காம அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா பேசுவாங்க திருப்தியா இருக்க போகுது அயல்நாட்டு வாய்ப்புகள் எல்லாம் தேடி வருங்க அடுத்தது உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு எல்லார் முன்னாடியும் எல்லா வேலையும் நீங்க தான் இழுத்து போட்டுட்டு செஞ்சிருப்பீங்க உங்களை குறை சொல்றதுக்குனே ஒரு கூட்டம் வந்து சுத்திக்கிட்டு இருந்திருக்கோம் ஆனா இப்போ உங்களுடைய மதிப்பு மரியாதை கூட போகுதுங்க பழைய பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களை விட்டு நீங்க போகுது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கட்டுவீங்க அதே மாதிரி ஒரு கோப்புகள் அதாவது ஒரு ஃபைலை கையாளும்போது ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கையாளுறீங்க அப்படின்னா அப்படின்னா ரொம்ப கவனமா இருங்க நான் முன்னாடியே சொன்னதான் ஒரு கூட்டம் வந்து உங்களை எப்படியாவது திரும்ப திரும்ப காயப்படுத்தணும் அப்படின்னு சுத்திக்கிட்டே இருக்கு அதே மாதிரி அலுவலக சூழல் அப்படிங்கறது உங்களுக்கு கொஞ்சம் அமைதியை கொடுக்குங்க இருந்தாலுமே நீங்க கவனமா இருக்கணும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் யோசிச்சிடாதீங்க எப்போவுமே வந்துட்டு அளாட்டாக இருங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் வேகத்தை அதிகப்படுத்துங்க செயல்பாடுகளில் நிதானத்தை கடைப்பிடிங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய விரு ஈஸ்வரரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நன்மைகள் வந்து உண்டாகுங்க குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய விபசித்த முனிவரின் பாதத்தில் தியானம் பண்ணிட்டு வாங்க வேப்பமரப் கன்றுகளை நட்டு அதை வந்து பராமரிச்சுட்டு வாங்க இதோடு சேர்ந்து ஆதரவற்ற பெண் பிள்ளைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க விருச்சம் கிடைக்குங்க சந்தோஷத்திற்கு குறைவில்லாத வாழ்க்கை இந்த பரிகாரத்தினால் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்குங்க இப்போ வரைக்கும் பார்த்தது மீனராசிக்க பொது பலன்கள் இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம் புரட்டாதி நட்சத்திரம் வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும் நெருக்கடிகள் விலகும் குடும்பத்தில் பார்வையினால நினைச்ச வேலை எல்லாமே நடக்குங்க அவங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும் அதிசயத்தக்க வளகையில உங்க வாழ்க்கையில வந்து மாற்றம் நடக்கும் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து புகழ் சொத்து சுகம் எல்லாம் முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க இந்த சனி பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தடைகளை நீக்கி கொடுக்கிறாரு வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கறாரு குடும்பத்தில் நிம்மதியை உருவாக்குறாரு வருமானம் உயரும் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வரும் வரவு அதிகமாகும் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க அடுத்தது ராஜ் ராகுவுடைய சஞ்சாரம் வந்து உங்களுக்கு அமையிறதுனால தடைகள் நீங்குது பணியிடங்களில் நல்ல ஒரு அமைதியான சூழல் வந்து கிடைக்குங்க சோதனைகள் மறையும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் எதிரிகள் தொல்லை மறையுது உடல் பாதிப்புகள் விலகுது நட்பால் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையுது குடும்பத்தில் நெருக்கடிகள் வீணலைச்சல் எல்லாமே மறையுதுங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்மறை பலன்கள் எல்லாமே இனி இல்லை உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுதுங்க உடல் ஆரோக்கியம் சீராகுது எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து வாழ குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு ஒற்றுமை உண்டாகுது உடல் ஆரோக்கியம் எல்லாமே சீராகுது உங்களுடைய செல்வாக்கும் உயர்ந்து நீக்கப் போகுது அடுத்தது குருவுடைய சஞ்சாரம் இவரால் முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடைவீங்க வேலைவாய்ப்பு அமையும் தொழில் தொடங்குவீங்க திருமண பாக்கியமும் இருக்குது குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் சொந்தமாக வீடு வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க வண்டி வாகனம் வாங்கி உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அமோகமாக மாறப்போகுது மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க மீன ராசினாவே எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே சரிங்க அதில் வந்து நிதானமாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க குறிப்பாக அறிவாற்றல் அதிகமாக இருக்கும் ஆனால் அதை வந்து வெளியே காட்டிக்க மாட்டாங்க மற்றவங்கள பேச விட்டு அவங்களுடைய மனசில் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் மிக்கவங்க தெளிவான சிந்தனையும் புத்தி சாதுரியமும் கொண்டவங்க இதனால் மேக்சிமம் இவங்க நினச்சது வந்துட்டு காலதாமதம் ஆனாலும் ஆனா அதை அடைஞ்சிருவாங்க தன்னோட குறிக்கோளை அடையிற வரைக்கும் உண்மையை மட்டுமே தூக்கி சுமந்துட்டு இருப்பாங்க நட்பு தொடரும் மீனராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த வீட்டில் ஏதாவது ஒரு தப்பு நடந்தது அப்படின்னா முதல்ல இவங்க தான் கண்டுபிடிப்பாங்க இதனாலேயே வீட்டில் இருக்கவங்க இவங்களை பார்த்து கொஞ்சம் நடுங்கவும் செய்வாங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க தப்புன்னு தெரிஞ்சா அதுக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டாங்க கற்பனை வளம் அதிகமா இருக்கும் கலை ஆர்வம் அதிகமா இருக்கும் அதே மாதிரி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவங்க முடிஞ்ச அளவுக்கு கெட்டவங்களை தள்ளி வைப்பாங்க நல்லவங்களை தூக்கி பிடிப்பாங்க இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மீனராசிக்கு இது நாள் வரைக்குமே வாழ்க்கை நிலைங்கிறது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமும் தாங்க இருந்துச்சு மீனம் அப்படின்னாவே தன்னோட அழுகைக்கும் தன்னுடைய தாகத்திற்கும் வெளியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அது மீன் அழுகிறது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதே மாதிரிதாங்க மீன ராசிக்காரங்க தங்களோட கஷ்டத்தை வெளியே சொல்லிக்க மாட்டாங்க பரபரப்பாக இருந்தாலும் தன்னை சார்ந்தவங்களுக்கு செலவு செலவு செஞ்சுட்டு தாங்கிட்ட இல்லைங்கிறத கூட வெளிப்படுத்தாமல் போயிடுவாங்க ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க இவங்களோட கஷ்டத்தை வெளியே காட்டிக்காததுனாலேயே இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க சில நேரங்களில் இவங்க தனிப்பட்ட முறையில் அழுகவும் செஞ்சிருவாங்க என்னடா இது எல்லாருக்கும் நம்ம இப்படி பார்த்து பார்த்து எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் நமக்குன்னு யாருமே இல்லையே யாருமே நமக்கு வலிக்குதான் வலிக்குதையா சாப்பிட்டோமா சாப்பிடலையா இருக்கானா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களே கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரொம்பவே வருத்தப்படுவீங்க ரொம்ப வந்துட்டு பொறுமைசாலிங்க நீங்கள் இதனாலேயே பல பேர் உங்களோட பொறுமையை சோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய இருந்து கண்ணீர் விட்டிங்க கதறி அழுதாச்சு நம்முடைய வாழ்க்கை நிலை மாறாதான்னு கூட நினச்சிருப்பீங்க ஆனால் கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க நம்மெல்லாம் கூட ஒரு இடத்துல சொல்லுவோம் ஏதாவது தப்பு தண்டா நடந்தது அப்படின்னா என்ன கிர கிரகமோ தெரியல இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி தாங்க அதாவது கிரகங்கள் அமைப்பை பொறுத்து தாங்க நமக்கு நல்லதும் கெட்டதும் அப்படி பார்க்குறப்போ கிரகங்களினுடைய சேர்க்கையினால் மீன ராசிக்கு உங்களுடைய தலைவிதி நூற்றுக்கு நூறு சதவிகிதம் மாறப் போகுதுங்க அதுவும் நல்ல வகையில் அது என்ன ஏதுங்கிறதை இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாங்க அதாவது சொந்த வீடு சொந்த வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தொழிலில் வெற்றி இது எல்லாமே நடக்க போகுதுங்க கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் சூரிய பகவான் அவர் கூடவே குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவான் ரணரோன ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அவர் கூடவே கேது பகவான் சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் அவர் கூடவே ராகு பகவான் இப்படி கிரகங்கள் எல்லாருமே வராங்க கிரகமாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக தாங்க நடக்குது எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்க சொல்கிறத கேட்பீங்க யார் என்ன சொல்கிறாங்களோ அதை எதுவுமே எதிர்த்து பேசாமல் கேட்பீங்க ஆனால் தனக்கு என்ன சரின்னு படுதோ அதைத்தான் செய்வீங்க மற்றவங்க சொல்கிறது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் கேட்க மாட்டேனே சொல்லி முடிக்கலாங்க கட்டுப்பாடு கண்ணியத்தோடு வாழக்கூடியவங்க தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு அதிகளவு அளவு சந்திக்கிறதும் நீங்களாக தான் இருப்பீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி புலம்பி ரொம்ப மனசுக்குள்ள வருத்தத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு உங்களுக்கு அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையும் திருப்தி இல்லாமல் இறங்கி போய் பேசினாலும் சரிங்க அந்த சூழல் வந்துட்டு உங்களுக்கு பாதகமாவே இருந்திருக்கும் எல்லா சூழலுமே போராட்டமாவே இருந்திருக்கக்கூடிய மீன ராசிக்கு இனி மாற்றம் வரப்போகுதுங்க குறிப்பா என்ன முயற்சி பண்ண சில தடையாகவே இருந்திருக்கும் இல்லையா இனி அந்த விதமான சரியாக போகுது வண்டி வாகனம் வாங்க போறீங்க வீடு எல்லா கல்வி யோகம் சுக்கிர பகவான் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல பலன் கொடுக்க போகுதுங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா அதுலயும் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க தொழிலில் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளுமே வந்துட்டு போகுதுங்க லாபத்திலையும் முன்னேற்றத்திலையும் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் மீனராசிக்கு இருக்க போகுதுங்க அதே மாதிரி மனசோர்வில் இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் வந்து சாதகமான காலகட்டமாக இருக்கிறதுனால வெளியூருக்கு போவீங்க வெளிநாட்டுக்கு போவீங்க அதுக்கு தகுந்த மாதிரி யோகம் இருக்குங்க புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலையில மாற்றம் வரும் உயர் பதவி பெறுவதற்கான யோகம் இருக்குங்க உங்களுடைய கடினமான உழைப்புக்கான அங்கீகாரத்தை ஆதர்கேற்ற பலனையும் பெற போறீங்க திருமண வாழ்க்கையும் எதிர்பார்த்தபடி அமைய போகுதுங்க திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலமான சிறப்பான பலன்களை அடைய போகிறீங்க பிடிக்காத வாழ்க்கை அதிலிருந்து வெளியே வந்து நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறீங்க குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்குங்க இப்போ காதலில் இருக்கவங்க திருமணம் செய்கிறதுக்கான யோகம் இருக்குது கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க ஆல்ரெடி வந்து ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக சிகிச்சை பெற்றுட்டு வந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான பலன்கள் இப்ப கிடைக்க போகுதுங்க வண்டி வாகனம் மாற்றம் எல்லாமே நடக்க போகுது ஆடம்பர பொருட்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நகை நட்டு வாங்கி சொத்து சேர்க்க போறீங்க குழந்தையோட கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க பிள்ளைகளோட கல்விக்கு தகுந்தது போல சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்ப கவனம் வச்சுக்கோங்க தேவையான உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாட்டுக்குள்ளே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க தூக்கம் இல்லாமல் இருந்து உங்களுக்கு இனிமேல் நல்ல தூக்கம் வரப்போகுதுங்க நிம்மதியான வாழ்க்கை நிலை மாறப்போகுது புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தினால மற்றவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலைக்கு போக போறீங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுதுங்க சின்ன சின்ன சங்கடங்களும் இப்போ மறைய போகுது உறவுக்காரர்களுக்கிடையே உங்ககிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள் மனஸ்தாபங்கள் மறைஞ்சு குடும்ப சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்க போகுதுங்க அதே மாதிரி குடும்ப விவகாரங்கள் மற்றவங்களோட தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க அவங்களுடைய தலையீடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரியே இருந்தாலும் கடைசியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பெருசாக்கிட்டு போயிடுவாங்க அந்த மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரிக்கும் சிலருக்கு பதவி மாற்றம் இடமாற்றம் ஏற்படுங்க அலுவலகத்தில் உயரதிகாரிகள் கிட்ட பேசுகிறப்ப பொறுமையை கடைப்பிடிங்க சக ஊழியர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காதுங்க இதனால் பெருசாக இவங்க கிட்ட மெனக்கெட்டு நீங்கள் அப்படி உங்களை பற்றி எக்ஸ்பிளனேஷன்ல பண்ண வேண்டாம் எப்படி பார்த்தாலும் சரி உங்களுடைய செயல்பாடுகளே உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலனை கொடுக்கும் இதுவே சொந்தமாக செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது கூடுதலாகவே கிடைக்குங்க அதே மாதிரி மறைமுக எதிரிகளாலும் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக போகுது வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை வந்துட்டு நிறைய திட்டமிடலுக்கு அற்புதமாக பண்ண போறீங்க அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண் மணிகளுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது உறவுக்காரங்க கிட்ட இணக்கமான சூழ்நிலை காணப்பட போகுதுங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பாங்க இதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வந்துட்டுங்க நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சு அந்த நாள் முழுக்க முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருக்க இருந்தீங்க அப்படின்னா நினச்ச காரியங்கள் கை கொடுங்க அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கே காலத்தில் கால பைரவரோட வழிபாடும் பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு இன்னமும் அதிகமான நல்ல பலன்களை கொடுக்குங்க கண்டிப்பா உங்களுக்கு மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு எல்லாமே நல்ல காலம் சொல்லலாங்க இந்த அது உங்களுக்கு உணர்ந்து புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் உத்திராட்டாதி ரேவதி நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் எந்த ஒரு வேலையுமே நீங்க வந்துட்டு செயல்பட்டு எல்லா அந்த மீனராசி இருக்க எல்லா termó